பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பயறு வகை பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி.
என்ன செல்வி, உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சு.
அதை ஏன் கேக்குற தேனு, எங்க பெரியப்பாவுக்கு மேலுக்கு முடியல, ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்தோம்.
அடடா.
அங்க போறதும் வாரதும்னு ஒரு வாரம் ஓடி போச்சு, எங்கேயும் போக முடியல.
ஆமா, இப்ப எப்படி இருக்காரு?
ம், நல்லாத்தான் இருக்காரு. வீட்டுக்கும் அனுப்பிட்டாங்க. அப்பாடான்னு நினைச்சா போன வாரம் மூணு கல்யாண வீடு ஒரு வளகாப்பு வீடுன்னு போக வேண்டியதாயிருச்சு.
அப்ப வெளிய போகவும் வரமா இருந்தேன்னு சொல்லு.
ஆமா ஆமா, அது சரி, நானே கேட்கணும்னு இருந்தேன்.
என்ன?
உன் பையன் தினமும் பள்ளிக்கூடத்துக்கு சுண்டலு, காராமணி, கொண்டக்கடலை, பட்டாணின்னு ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு வரானாமே, எனக்கும் அதே போல செஞ்சு கொடுங்கன்னு என் பிள்ளையும் அடம் பிடிக்கிறான்.
அத ஏன் கேக்குற? வகுப்புல டீச்சர் இந்த பயிறு வகைய பத்தி பாடம் எடுத்தாங்களாம். அதோட நன்மைகளை புரிஞ்சுக்கிட்டு தினமும் செஞ்சு தர சொல்றான்.
சத்தா சாப்பிட்றதும் நல்லது தானே. இந்த வயசுலயே புத்திசாலித்தனமா இருக்கான் உன் மகன்.
ம், இவன் புத்திசாலியா இருந்து என்ன பிரயோஜனம்?
என்ன, யார குத்தி காட்டி பேசுற?
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன செல்வி, எங்க மச்சான் மாத்து பயிரை பத்தி யோசிக்கிறாருன்னு பயிறு வகை ஏதாச்சும் போடலான்னு யோசனை சொன்னேன்.
நல்ல யோசனை தானே தேனு.
யோசனை நல்லா இருந்தா போதுமா? காலகாலத்துல அதுக்கான நடவடிக்கையை எடுக்க வேணாமா? என்ன பயிர் வகையை போடலாம், நம்ம கழனிக்கு எது தோதுவா இருக்கும், அதுக்கான தொழில்நுட்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கான முயற்சியே எடுக்க மாட்றாரே.
தேனு, இந்த பட்டத்திலேயே நீங்க பயறு வகை பயிரை போட்டதா நினைச்சுக்க.
ஏன் செல்வி அப்படி சொல்ற? என்னன்னு தெளிவாதான் சொல்ல.
தேனு, பயறு வகை பயிர்கள் பத்தின தொடர் நிகழ்ச்சி, அதாவது அதோட முழு தொழில்நுட்பங்களையும் நாம நம்ம வானொலியில தொடர் நிகழ்ச்சியா தெரிஞ்சுக்க போறோம்.
அட, நினைச்ச உடனே நினைச்ச தகவல் கிடைக்க போகுதா? அதுவும் இருந்த இடத்துல இருந்தே.
ம், இப்படியே உட்காரு, இதோ வானொலியை எடுத்துக்கிட்டு வாரேன்.
கொண்டாந்துட்டியா வானொலிய? ஆமா, இன்னைக்கு என்ன விவரத்தை தெரிஞ்சுக்க போறோம்?
தமிழ்நாட்டில் பயறு வகை பயிர்களும் அவற்றின் முக்கியத்துவமும் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க எடுத்து சொல்றாங்க. விவரங்களை கேட்டுப்போமா?
பயிர் வகை பயிர்கள் பார்த்தோம்னா மண் வளத்தை அதிகரிக்கிறது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் மக்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் வந்து இந்த பயிர் வகை பயிர்கள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனோட உடல் நலத்தை பேணுவதில் வந்து புரதங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம நான்வெஜ்ஜுன்னு சொல்லுவோம், அவங்களுக்கெல்லாம் மாமிசம் அதெல்லாம் இருக்குது, நிறைய வகையாக அவங்க எடுத்துக்கலாம். ஆனால் இந்த வெஜிடேரியனுக்கு வந்து நம்ம புரதம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா மெயினாக நம்மளுக்கு பயிர் வகை பயிர்கள் மூலமாக தான் வந்து மக்களுக்கு கிடைக்குது. அதனால் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பயிர் வகை பயிர்களில் வந்து ஏழைகளின் மாமிசம் அப்படின்னு கூட சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா கால்நடைகளுக்கு வந்து இவை தீவனமாகவும் பசுந்தாள் உரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் மண் அரிமானம், அதாவது இந்த பயிர் வகை பயிர்கள் போட்டாலே ஒரு மண்ணில் வந்து போர்வம் மாதிரி படர்ந்ததுனால அரிமானம் வந்து தடுக்கப்படுறதோட காற்றில் இருக்கிற தழைச்சத்தை கிரகித்து வேர் முடிச்சுகளில் நிலைநிறுத்தி மண் வளத்தை பாதுகாக்கிறதுல வந்து இந்த பயிர் வகை பயிர்கள் முக்கியமாக செயல்படுகின்றன. இப்போ நாம் புரதத்தை பற்றி பார்த்தோம். அந்த புரதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் வந்து தினமும் உடல் எடைக்கு ஏற்ப ஒரு அறுபதுலேருந்து எண்பத்தைந்து கிராம் வந்து நம்மளுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் நம்ம அதை விட கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தைந்து கிராம் தான் சராசரியாக நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் நம்ம புரதத்தின் தேவை வந்து நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம பயிர் வகை பயிர்களோட உற்பத்தி பெருக்கிறது ரொம்ப முக்கியம். உலக அளவில் பார்த்தோம்னா இந்தியாவின் பங்கு வந்து பயிர் வகை உற்பத்தியில் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் வந்து நுகர்வோர் அப்படிங்கிற கன்சியூமர் அதிகமாக இருக்கும். அதாவது மொத்த மக்கள் தொகையில் பார்த்தோம்னா ஒரு இருபத்தேழு சதவீதம் வந்து பயிர் வகை பயிர்களோட புரதத்தை நம்ம விரும்பிகளாக இருக்கிறாங்க. மேலும் வந்து நம்மளுடைய உற்பத்தி பத்தாமல் ஒரு பதினான்கு சதவீதம் வந்து அயல்நாடுகளிலிருந்து இறக்குமதி செஞ்சிட்ருக்கோம் அந்த பயிர் வகை பயிர்களில். இப்போ மொத்த உணவு தானிய உற்பத்தி பார்த்தோம்னா அதில் வந்து பயிர் வகை பயிர்களின் பங்கு வந்து ஒரு பத்து சதவீதம் தான் இருக்குது. மேலும் வந்து இதனோட பரப்பில் வந்து இருபத்தி மூணு சதவீதம் இருந்தாலும் உணவு தானிய உற்பத்தியில் பத்து சதவீதம் தான் பயிர் வகை பயிர்கள் வந்து பங்களிக்கின்றன. இந்த பயிர் வகை பயிர்கள் வந்து குறிப்பாக நம்ம இரண்டு பருவங்களில் கரீஃப் அப்படின்னு சொல்லுவோம், ரபி இரண்டு பருவங்கள்லேயே அதிகமாக பயிரிடுறோம். அதில் வந்து அதிகமாக நம்ம ரபியில் தான் அதிகமான உற்பத்தியை நம்ம எடுக்க முடியுது. அறுபத்தி ஆறு சதவீதம் வந்து நம்மளுக்கு இந்த ரபி பருவத்தில் பயிரிடுற பயிர் வகை பயிர்கள் மூலமாக நம்ம இந்தியாவுக்கு கிடைக்கிறது. இப்போ இந்தியா பொறுத்தளவு பார்த்தோம்னா இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தம் வந்து முப்பது மில்லியன் ஹெக்டரில் பயிரிடப்பட்டு உற்பத்தி வந்து ஒரு இருபத்தைந்து மில்லியன் டன்களாக இருக்கிறது. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், கர்நாடகா இவங்க தான் அதிகமான ஏரியாவும் இருக்குது, பரப்பளவும் இருக்குது, உற்பத்தி அவங்க தான் கொடுக்குறாங்க.
தமிழ்நாடு வந்து ஒரு சிறிய பங்களிப்பு தான், ஒரு மூன்று சதவீதம் தான் நம்ம பரப்பளவு இருக்குது. உற்பத்தி பார்த்தோம்னா ஒரு இரண்டு சதவீதம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ மொத்த உற்பத்தி திறன் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஹெக்டருக்கு பார்த்தோம்னா எண்ணூற்றி ஐம்பத்தொரு கிலோ வந்து நம்மளோட இந்தியாவோட சராசரி உற்பத்தி திறன் பயிர் வகை பயிர்களை பொறுத்த அளவுக்கு. இதில் எல்லா பயிர் வகைகளும் சேர்ந்து இந்த மாதிரி இருக்குது. ஆனால் கடந்த அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு அறுநூற்றி ஐம்பத்தாறு கிலோவாக இருந்த உற்பத்தி திறன் தற்போது வந்து நம்ம எண்ணூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் நம்ம அடைஞ்சிருக்கோம். இது எல்லாமே வந்து புதிய ரகங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் மூலமாக தான் இந்த அளவுக்கு நம்ம ஒரு உற்பத்தி திறனை அடைய முடிஞ்சுது. இந்தியாவோட பயிர் வகைகள் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ரெண்டு மில்லியன் டன்கள் தேவைப்படுது. அப்போ பற்றாக்குறைன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஐந்துலேருந்து ஏழு மில்லியன் டன்கள் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்மளுக்கு பற்றாக்குறை ஏற்படுது. இது குறிப்பாக எந்தெந்த பயிர் வகை பயிர்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த மசூர் தால் அப்படின்னு சொல்லுவோம், ரெட் சா லெண்டில் அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் மஞ்சள் பட்டாணி, உளுந்து, இதுதான் அதிகமாக நம்மளுக்கு வந்து பற்றாக்குறையாக இருக்குது. இதை வந்து நம்ம பிற நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஏழு லட்சம் ஹெக்டரில் வந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து பயிரிடப்பட்டு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உற்பத்தி மூன்று புள்ளி எட்டு ஆறு லட்சம் டன்களாக உள்ளது. நம்ம தமிழ்நாட்டு என்னென்ன பயிர்கள் முக்கியமான பயிர் வகை பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான பரப்பளவில் உளுந்து இருக்குது, அதுக்கப்புறம் பாசிப்பயிறு, அதுக்கப்புறம் துவரை, தட்டைப்பயிறு, கொள்ளு, பனிப்பயிறு மற்றும் கொண்டைக்கடலை, இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான பயிர் வகை பயிர்களாக நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகள் பயிரிட்டு வராங்க. இப்போ நம்மளோட உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தெட்டு கிலோ தான் ஒரு ஹெக்டருக்கு இருக்குது. ஆனால் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பயிர் வகை பயிர்களோட தேவை வந்து அதிகமாக இருக்குது. இந்த பற்றாக்குறையை வந்து ஈடு செய்யறதுக்காக நம்ம அண்டை மாநிலங்களான மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் மத்திய பிரதேசத்துலேருந்து துவரையை வந்து நம்ம இறக்குமதி பண்ணிக்கிறோம். பஞ்சாப்லேருந்து கொண்டக்கடலையும் மத்திய பிரதேசத்துலேருந்து சோயா மச்சியும் வந்து நம்ம இறக்குமதி செஞ்சு நம்மளுடைய தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய அகில இந்திய உற்பத்தி திறனை விட இங்கே வந்து குறைவாக இருக்குது. அப்போ உற்பத்தி திறனை வந்து மேலும் அதிகரிக்க தமிழ்நாட்டிலிருந்து வெளியிடப்பட்ட உயர் விளைச்சல் ரகங்கள் மற்றும் மேம்படுத்த தொழில்நுட்பங்களை வந்து நம்ம பயன்படுத்தணும்னா என்னுடைய உற்பத்தி திறனை மேலும் நம்ம உயர்த்தலாம். இப்போ உளுந்து எடுத்துட்டோம்னா ரெண்டு பருவத்திலையும் பயிர் செய்யலாம். கரீப் மற்றும் ரபி பருவங்களில் அதிகமாக ரபி பருவத்தை பயிர் செய்யலாம். இப்போ உளுந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் ஹெக்டரில் பயிரிடுறோம். அதன் உற்பத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் டன்களாக இருக்கிறது. குறுகிய கால ரகங்கள் நிறைய வந்திருக்கு. இப்போ அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து நாட்கள்லேயே நம்ம அறுவடைக்கு வர மாதிரி ரகங்கள் இருக்குது. நம்ம வம்பன்லேருந்து இந்த வருடம் வந்து வம்பன் பன்னிரெண்டு பன்னெண்டு ரகங்கள் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து நம்மளுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பயிரியல் துறையிலிருந்து கோ ஏழு அப்படிங்கிற வரைக்கும் ரகங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி உயர் விளைச்சல் ரகங்கள் வந்து நீங்கள் பயிரிடணும். இந்த ரகங்களோட முக்கியத்துவம் பொதுவாக பார்த்தோம்னா இப்போ வர ரகங்கள் எல்லாமே குறைந்த வயது, அது இல்லாமல் ஒரே சமயத்தில் முதிர்ச்சியடையும் தன்மை, சிங்க்ரனஸ் மெச்சூரிட்டி அப்படிம்போம். ஏன் இது மாதிரி கொண்டு வரோம் அப்படின்னா இப்போ வந்து ஆட்கள் வந்து ரொம்ப பற்றாக்குறை, விவசாயத்துக்கு எல்லாமே வந்து இயந்திரமயமாக்கலாக இருக்குது. இயந்திர அறுவடைக்கு ஏற்றதாக இருக்கணும்னா காய்கள் எல்லாம் ஒரே டைமில் முதிர்ச்சி அடைந்தால் தான் பண்ண முடியும். அதனால் ரகங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். புது ரகங்கள் எல்லாமே இயந்திர அறுவடைக்கு ஏற்றதாக இருக்கிறது. மேலும் அதிகமாக தோன்றக்கூடிய மஞ்சள் தேமல் நோய், இலைப்பரப்பு நெளிவு நோய், லீஃப் கிரிங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் வந்து நீங்கள் வந்து சேமிக்கும் போது பயிர் வண்டுகள் அதிகமாக தாக்கும்.
இப்போ வந்து நம்மளோட ஆராய்ச்சியில் வந்து இந்த முக்கியமான உளுந்தை தாக்கக்கூடிய பூச்சிகள் மற்றும் நோய்களை வந்து தாங்கி மற்றும் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களை வந்து உருவாக்குவதில் வந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அதெல்லாம் வந்து நிறைய ஆய்வுத் திரள்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்கள் வந்து நம்ம தேவைங்கிறது விவசாயிகளோட ரொம்ப நாள் ஒரு கோரிக்கை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆராய்ச்சிகளும் மேற்கொண்டு வருகிறோம். இது மட்டும் இல்லாமல் உளுந்தில் வந்து நெல் தரிசில் விவசாயிகள் அதிக அளவில் வந்து டெல்டா மாவட்டங்களில் பயிர் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு ஏற்ற ரகங்கள் வந்து ஆடுதுறை ஏழு வரைக்கும் நம்ம வெளியிட்டிருக்கோம். அதெல்லாம் பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா வம்பன் ஆறு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளியிட்டோம். இந்த ரகங்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி இயந்திர அறுவடைக்கு ஏற்றதாக இருக்கிறது. நெல் தரிசில் ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. ஏன்னா அதனோட பரப்பு வந்து குறைஞ்சிட்டு வந்தது. அப்போ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு வந்து நம்ம மெஷின் யூஸ் பண்ணுவோம். மெயினாக அந்த முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டயர் டைப் யூஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் இவங்க வந்து விதைப்பு செய்ய முடியல. அந்த தரிசில் தான் வந்து இவங்க விதைப்பு செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து நிறைய செயின் டைப் போனதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த நெல் தரிசில் வந்து உளுந்து விதைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்குது அப்படின்னு விவசாயிகள் வந்து அதை செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் ஒன்றும் சிரமங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்பவும் வந்து இந்த நெல் தரிசில் வந்து நம்மளுக்கு பரப்பளவு வந்து அதிகமாயிட்டிருக்கு. நெல்லுக்குமே வந்து கண்டிப்பாக மெஷின் தான் எல்லா இடங்களையுமே பயன்படுத்துகிறோம். அதையும் நம்ம பார்த்துக்கணும். அதே சமயம் அந்த செயின் டைப் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய நெல் தரிசில் வந்து உளுந்தும் விதைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு விவசாயிகளுக்கு இருக்குது. இப்போ இந்த நெல் தரிசுக்கு ஏற்ற ரகங்களில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிடி ஐந்து அப்படின்னு ஒரு ரகம் வந்து மல்டி ப்ளூம் அப்படிம்பாங்க. அதாவது எல்லாமே ஒரு டைம் பூக்காமல் இது ஒரு இரண்டு மூன்று தடவை வந்து தொடர்ந்து பூக்கிறம் தன்மை உடையது. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல வர காய்கள் வந்து வெடிக்காமல் இருக்கிறது. ஏன்னா வெடிச்சிருச்சுன்னா அந்த காய்கள் வீணாக போயிடும். அப்படி இல்லாமல் அந்த காய்களுமே வந்து ஒரு ஷேட்ரிங் இல்லை, அப்படி அதாவது வெடிக்காமல் அப்படி இருக்கிறதுனால இந்த இரண்டு மூன்று இதில் வர்ற எல்லா காய்களுமே ஒரே டைமில் முதிர்ச்சி அடைந்து அதுவும் வந்து இயந்திர அறுவடைக்கு ஏற்றதாக இருக்கிறது. உளுந்துக்கு அடுத்தது நம்ம வந்து அதிகமாக பயிரிடுறது வந்து பாசிப்பயிறு. இது எவ்வளோ ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் ஹெக்டேரில் பயிரிடுறோம். ஆனால் உற்பத்தி திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் டன்கள் தான் உற்பத்தி வருது. இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம தென் மாவட்டங்களில் மானாவாரியில் குறிப்பாக விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்களில் வந்து பயிரிடுறாங்க. இப்போ வடகிழக்கு மாவட்டங்களில் வந்து இரவையில் வந்து பயிரிடுறாங்க. பொதுவாக இதுவும் வந்து நம்ம ரபியில் அதிகமாக பயிரிடுறாங்க. இதுலேயுமே பார்த்தோம்னா கொஞ்சம் வயது வந்து பார்த்திங்கன்னா எண்பது நாட்கள் வரைக்கும் மானாவாரிக்கு ரகங்கள் தேவைப்படுது. இதில் இரவையில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது நாட்கள், அறுபத்தைந்து எழுபது நாட்களுடைய ரகங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதுலேயும் அப்படி தான் ஒரே சமயத்தில் காய்கள் முதிர்ச்சி அடைறதுனால அறுவடைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. சில இடங்களில் வந்து இயந்திரங்கள் பயன்படுத்தி வந்து அறுவடை பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக நான் சொல்லணும்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்து நம்ம கோ ஒம்பது வரைக்கும் ஒம்பது ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதில் கோ ஏழு, கோ எட்டு, கோ ஒம்பது வந்து ரொம்ப சிறப்பாக நிறைய ஏரியாவில் வந்து பயிரிட்டு வராங்க. அதில் வம்பனில் பார்த்தீங்கன்னா வம்பன் ஏழு வரைக்கும் நம்ம வெளியிட்டிருக்காங்க. அதில் வம்பன் ஏழு கடைசியாக வெட்டுற ரகம், அதுவும் வந்து நம்ம கரீஃப் ரபி ரெண்டுலேயுமே வந்து நம்ம அதை பயிரிடலாம். மேலும் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்ன பச்சை பயிராகட்டும் உளுந்தாகட்டும் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பயிறு ஒன்றரை அப்படின்னு சொல்லுவோம். பல்ஸ் ஒன்றை வந்து நீங்கள் வந்து கரெக்டான டைமில் அடிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து அந்த பூக்கள் எல்லாமே அப்படியே நின்று நிறைய காய்கள் வந்து திரட்சியாக நல்லா காய்கள் வந்து விதைகளும் நல்லா உங்களுக்கு ஃபில்லிங்காக வரும். அப்போ நல்லா வெயிட் வரும்போது உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். எல்லா வகையான பயிர் வகை பயிர்களுக்குமே இந்த பல்ஸ் ஒன்றை நீங்கள் வந்து உபயோகிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான பயிர் நம்ம தமிழ்நாட்டில் துவரை. அதை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆடிப்பட்டத்தில் பண்ணுறோம். மானாவாரியில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பார்த்திங்கன்னா மானாவாரி தான் பயிரிடுறாங்க தமிழ்நாட்டில். மொத்தம் ஒரு முப்பத்தொம்பதாயிரம் ஹெக்டரில் பயிரிட்டு முப்பத்தி எட்டாயிரம் டன்கள் வந்து நம்மளுக்கு உற்பத்தி கிடைக்கிது. ஒரு ஹெக்டருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டன் அளவுக்கு மகசூல் எடுக்கிறாங்க. இது வந்து அனைத்து பருவங்கள்லையுமே பூக்கக்கூடிய ரகங்கள். ரகங்கள் பார்த்தீங்கன்னா முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ சென்சிட்டிவ் அப்படின்னு சில பருவங்களில் மட்டும் பூக்கக்கூடியது, சில பருவங்களை போட்டால் பூக்காது. ஆனால் இப்போ வர குறிய ரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த பருவத்தில் போட்டாலும் பூக்கக்கூடிய ரகங்களாக இருக்கிறது. வயதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருச்சு. முதல்ல நம்ம பெரணியல் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது பெரணியல் ரெட் கிராம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறுகிய கால ரகங்களில் கொண்டு வரோம். பெரணியல் எல்லாமே மாதக்கணக்கில் அப்படியே விட்டுருவாங்க, வரப்புல நட்டிருப்பாங்க, அந்த தான் வந்து நம்ம அப்படி சொல்லுவோம். இப்போ குறுகிய கால ரகங்கள் வந்து நம்ம பார்த்தோம்னா அதிகமாக நூற்றி பத்து நாள்லேயே முதிர்ச்சி அடைந்துருது. அதில் குறிப்பாக முக்கியமான ரகங்கள் பார்த்திங்கன்னா வம்பன் மூன்று, ஏபிகே ஒன்று, அப்படி அருப்புக்கோட்டை ஒன்று, இந்த ரகங்களில் வந்து ரொம்ப குறுகிய கால ரகங்கள். அப்புறம் மத்திய கால ரகங்கள் வந்து கோ ஏழு, இது வந்து ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாட்கள் வயதுடையது. இவங்க வந்து ஒரு நாலு மாதத்தில் எடுத்துறதுனால உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பாக. மேலும் இந்த ரகங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா துவரையில் அதிகமாக தோன்றக்கூடிய அந்த காய்ப்புழு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. அதற்கு எதிர்ப்பு திறன், அதாவது அதை தாங்கி வளரக்கூடியது. மேலும் மலட்டு தேமல் நோயை தாங்கி வளரக்கூடிய ரகங்களாக இருக்கிறது. அதாவது இப்போ வர எல்லா உயர் விளைச்சல் ரகங்களுமே நம்ம அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு திறனோ இல்லை தாங்கி வளரக்கூடிய ரகங்களாக தான் நம்ம கொண்டு வர்றோம். அடுத்த முக்கியமான பயிர் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா பழைய ரகங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே கொடி கொடியாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு பூ வந்துகிட்டே இருக்கும், காய் காய்ச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அதெல்லாம் இன்டிட்டர்மினேட் டைப் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வர ரகங்கள் எல்லாமே குறைந்த வயதுடைய, அதாவது எழுபத்தைந்து நாட்களில் முதிர்ச்சி அடையுது. அது இல்லாமல் டிட்டர்மினேட் டைப் அப்படிம்போம், அதாவது ஒரே சமயத்தில் வந்து காய்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால் உங்களுக்கு அறுவடை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி ரகங்கள் வந்தால் தான் நம்ம விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே டைமில் அறுவடை ஆகிற மாதிரி காய்கள் முதிர்ச்சி அடைகிற மாதிரி நம்ம ரகங்கள் வெளியிட்டிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கோ ஒம்பது வரைக்கும் ரகங்கள் உண்டு. அதுக்கப்புறம் வந்து வம்பன்லேயும் பார்த்தீங்கன்னா வம்பன் மூன்று, அது நல்லா பாப்புலராக இருக்குது அந்த ரகம். கோயம்புத்தூர் ரகங்களில் பார்த்தீங்கன்னா கோ ஆறு, கோ ஏழு எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நிறைய இடங்களில் பயிரிட்டு வராங்க. இது எல்லாமே வந்து இப்போ வர்றது எல்லாமே ரெண்டு டியூவல் பர்பஸ் அப்படிம்போம். அது நம்ம தட்டை பயிராகவும் பயன்படுத்தலாம், க்ரீனாக அதாவது பச்சை காய்களாக வந்து நம்ம பொரியல் அதுக்கெல்லாமும் பயன்படுத்தலாம். அடுத்ததை பார்த்தோம்னா கொள்ளு. சில மாவட்டங்களில் மட்டும்தான் இதை வந்து பயிரிடுறாங்க. குறிப்பாக வந்து வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், வேலூர் வரைக்கும், அதாவது திருவண்ணாமலை இடங்களையும் வேலூரில் வரைக்கும் கொள்ளு பயிரிடுறாங்க. இதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா பையூர் இரண்டு தான், அதாவது இரண்டு ரகங்கள் இருந்த பையூர் ஒன்று மற்றும் பையூர் இரண்டு. இதில் பையூர் இரண்டு தான் இப்போ நிறைய இடங்களில் வந்து பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம விவசாயிகள் கருத்தில் கொள்ள வேண்டியது அந்த விதைக்கிற மாதமும் அந்த வா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை, அதாவது அக்டோபர் இதில் பார்த்தோம்னா இரண்டாவது வாரம் இல்லாத புரட்டாசியில் மூன்றாவது சனிக்கிழமை அந்த வர ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் விதைச்சினாங்க தான் உங்களுக்கு வந்து கரெக்டான பூக்கள் வந்து காய்கள் கிடைக்கும். ஏன்னா இது கொள்ளு வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ சென்சிட்டிவ் அப்படிம்போம். கரெக்டாக இந்த டைமில் பண்ணாதான் உங்களுக்கு பூக்கும். ஏன்னா எல்லா மாதங்கள்லையுமே நம்ம விதைச்சிங்கன்னா அது பூக்காத ஒரு இது கொண்ட ஒரு பயிர் இது. அதனால் நீங்கள் கரெக்டாக விதைச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வகையான செலவும் இல்லாமல் நீங்கள் நல்ல ஒரு மகசூல் எடுக்கலாம். அந்த கொள்ளை பொறுத்தளவுக்கு அப்படியே படர்ந்துரும், களை பிரச்சனை இருக்காது, பூச்சி நோய் மேலாண்மை செய்ய தேவையில்லை. நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது நிப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த கொடி ஓடும் அந்த டைமில் அதை நம்ம கிள்ளி விட்டுறணும் அந்த பூ வர்றதுக்கு முன்னால். அப்போ தான் உங்களுக்கு நிறைய வந்து காய் நிறைய கிடைக்கும். அப்புறம் நீர் பாசனமும் செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் அந்த பண்ணுற டைம் வந்து கரெக்டாக மழை வரும் பண்ணிடுவீங்க. பனியிலே வளரக்கூடிய ஒரு பயிர் இது. அதனால் வந்து உங்களுக்கு தண்ணீர் தேவையும் இருக்க தேவையில்லை. ஏன்னா எந்த ஒரு மேனேஜ்மெண்ட் செலவுமே இல்லாமல் இந்த பயிரை நீங்கள் விதைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த கொடியை ஓடும்போது அதை கிள்ளி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு மகசூல் எடுக்கலாம். தொண்ணூறு நூறு நாட்களுக்குள்ளே இந்த பயிரை நீங்கள் அறுவடை பண்ணிடலாம். தானியங்கள் போடுறதை விட நம்ம பயிர் வகை பயிர்களில் தொடர்ந்து ஏதாவது ஒரு வருடத்தில் ஒரு டைமாவது நம்ம அந்த பயிர் வகை பயிர் மூலம் மண் வளத்தை வந்து நல்லா ஒரு மேம்படுத்திக்கலாம். அடுத்த முக்கியமான பயிர் பார்த்திங்கன்னா இது குறைந்த ஏரியாவில் தான் பண்ணுறோம். நரிப்பயிறு இல்லைன்னா பனிப்பயிர் அப்படின்னு சொல்லுவோம், மாத்பீன் அப்படின்ட்டு. இதில் திண்டிவனத்தில் இருக்கிற ஆராய்ச்சி நிலையத்திலேருந்து டிஎம்பி ஒன் அந்த ரகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம கடலூர், விழுப்புரம், சேலம், நாமக்கல் இந்த மாதிரி சில மாவட்டங்களை மட்டும் இந்த பயிர் வந்து பயிரிடுறாங்க. இது மற்ற பயிர் வகை பயிர்கள் மாதிரியே புரதச்சத்து மற்ற அனைத்து சத்துக்களும் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. இதில் நான் கொள்ளுல சொன்ன மாதிரி இதுக்கும் விதைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நவம்பர் டு டிசம்பர் அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் விதைப்பு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பூக்கும் தன்மை கரெக்டாக இருக்கும். இதுலேயும் கொள்ளுல பார்த்த மாதிரியே களைகள் பிரச்சனை கிடையாது, நீங்கள் தண்ணி பாய்க்க வேண்டியதில்லை, பூச்சி நோய் எந்த பிரச்சனையும் இல்லை. எழுபது நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து இந்த பயிரை நீங்கள் அறுவடை பண்ணிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மகசூலும் ஒரு ஹெக்டருக்கு சாதாரணமாகவே நீங்கள் ஒரு டன் வரைக்கும் எடுக்கலாம். ரொம்ப நீங்கள் சின்ன சின்ன கடுகை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிக்சர்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், அதில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. நிறைய வந்து வட மாநிலங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து நம்ம கொண்டைக்கடலை, இது சில இடங்கள் அதாவது மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், தருமபுரி, ஈரோடு மற்றும் திண்டுக்கல் சில இடங்களில் வந்து விருதுநகரில் பண்ணுறாங்க. இதுவும் வந்து சரியான பனி வர டைமில் நவம்பரில் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த பனியிலேயே இந்த பயிரும் வந்துடும். இதில் வந்து நம்ம கோ ஒன்றுலேருந்து கோ நான்கு அது மாதிரி நான்கு ரகங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் முக்கியமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் பயிர் செய்யப்படுற பயிர் வகை பயிர்கள். இறுதியாக நம்ம என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் ஓவராலாக ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது முக்கியமாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து உளுந்து, பச்சை பயிறு இந்த பயிர்கள் வந்து அதிகமாக பயிரிடுறோம். ஆனால் அது ரெண்டுலேயுமே உற்பத்தி திறன் கம்மியாக இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா நம்ம பயன்பாடு வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு மகசூல் திறனை கூட்டணும். அது மட்டும் இல்லை மற்ற இதுலேயுமே இன்னும் நம்ம மகசூல் திறனை கூட்டணும் அப்படின்னா சில வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றணும். அதாவது நிலத்தை நம்ம தேர்வு பண்ணுறதுலேருந்தே உங்களுடைய கவனத்தை வந்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா எல்லாமே சரியாக வரும். நிறைய இடங்களில் மானாவாரியாக போடும்போது நம்ம சரியாக பண்ணாமல் அப்படியே விதைச்சிருவோம். அப்போ வந்து உங்களுக்கு முளைப்பு பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் விதைகள் நீங்கள் தேர்ந்தெடுக்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல தரமான விதையை வந்து ஒரு ஒன் தேர்டுன்னு சொல்லுவாங்க, மூன்றில் ஒரு பங்கு மகசூலை வந்து தரமான விதைகள் மற்றும் ரகங்களை தேர்ந்தெடுத்தாலே நீங்கள் அடைஞ்சிடலாம். அதனால் விதைகள் வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் பயிர் எண்ணிக்கையை பராமரிக்கணும். ஏன்னா நம்ம நேரடியாக விதைச்சிருவீங்க, அப்போ பயிர் எண்ணிக்கை வந்து இருக்காது. நம்ம வந்து எப்போவுமே ஒரு லைன் சோயிங் அப்படிம்போம், வரிசையாக போகும்போது தான் உங்களுக்கு பயிர் எண்ணிக்கை நம்மளுக்கு அதுக்கு தான் நம்ம இப்போ சீட்ரில்லெல்லாம் போட சொல்கிறோம். அந்த மாதிரி போடும்போது உங்கள் எண்ணிக்கை கரெக்டாக உங்களுக்கு வந்து பராமரிக்கப்படும். அப்போ நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். அப்புறம் நம்ம ரெண்டு மூணு பயிருக்கு நான் கரெக்டாக சொன்னேன், அதனால் சரியான பருவத்தில் நீங்கள் விதைக்கிறதை எப்போவுமே பண்ணணும். அப்போ தான் சரியான பூ பூக்கு காய் கிடைக்கும், அப்புறம் மகசூலும் கிடைக்கும் இல்லைங்களா. இது மட்டும் இல்லாமல் இந்த பயிறு ஒண்டர், முன்னால் வந்து டிஏபி அடிச்சிட்ருப்பீங்க, இப்போ வந்து டிஎன்ஏயு பயிறு ஒண்டர் அப்படிங்கிறது வந்து நம்ம பயிர் வகை பயிர்களுக்காக வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து நீங்கள் எல்லா இடங்களையுமே கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் அந்த பூக்கிற டைமில் இரண்டு டைம் வந்து நீங்கள் பண்ணணும். அதையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா பூக்கிற பூக்கள் எல்லாமே அப்படியே உங்களுக்கு காயாக மாறி நல்ல விதைகள் திரட்சியாக வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். முக்கியமான பருவங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பூக்கும் பருவம், காய் வந்து நம்மளுக்கு திரட்சியாக அந்த அடையிற மெச்சூரிட்டி அதுக்கு முன்னால் வரும். பூக்கிறதுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழித்து இந்த சமயங்களெல்லாம் நீங்கள் வந்து எப்பவுமே கரெக்டாக பாசனம் செய்ய நீங்கள் எப்பவுமே தவறக்கூடாது. மேலும் வந்து பிளானோஃபிக்ஸ், சாலிசிலிக் அமிலம் இதுமான வளர்ச்சி ஊக்கிகளை பயன்படுத்துனீங்கன்னா பூக்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் பயிறு ஒன்றரும் சேர்ந்து உங்களுக்கு அடிக்கும்போது நிறைய காய்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அதில் விதைகள் பார்த்தீங்கன்னா நல்ல திரட்சியாக நல்லா ஒரு வெயிட்டாக இருக்கும். இப்போ மகசூலும் திறனும் கூடி உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், நம்மளுடைய வானொலி வேளாண்மை பள்ளியில் பயிர் வகை பயிர்கள் சாகுபடி தொழில்நுட்பங்கள் வந்து ஒரு தொடர் நிகழ்ச்சியாக வரப்போகுது. இதில் வந்து நம்மளுடைய வேளாண்மை அறிவு நிலையம் மற்றும் நெல்லாராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் வந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பயிர் வகை சாகுபடி தொழில்நுட்பங்கள், அதாவது பயிர் வகை சாகுபடியில் உள்ள புதிய உயர் விளைச்சல் ரகங்கள், பயிர் வகை பயிர்களில் வந்து நவீன மற்றும் மேம்படுத்தப்பட்ட உழவியல் தொழில்நுட்பங்கள், இயற்கை வேளாண்மை, ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை, நீர் மற்றும் களை மேலாண்மை, ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை, அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் மற்றும் மதிப்பு கூட்டுதல், விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள், ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை, பயிர் உற்பத்தியில் உயிரினங்களின் பங்கு, பயிர் வகை பயிர்களின் சந்தை வாய்ப்புகள் மற்றும் பயிர் வகை பயிர்களோட இந்திய பொருளாதாரத்தின் அவற்றின் பங்கு, இவற்றை பற்றி நம்மளுடைய விஞ்ஞானிகள் வந்து ஒவ்வொரு வாரமும் தொடர் நிகழ்ச்சியாக தங்களுடைய கருத்துக்களை வந்து உங்களுடன் பகிர்ந்துக்க உள்ளனர். அதை விவசாயிகள் அனைவரும் கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன தேனு, தமிழ்நாட்டில் பயறு வகை பயிர்களும் அவற்றின் முக்கியத்துவமும் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்ல தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, பயிறு வகை பயிர்கள்ல எம்புட்டு சத்துக்கள் இருக்கு, என்னென்ன பயிறு வகைகள் எந்தெந்த இடங்கள்ல விளையும் அப்படின்னு தெளிவா சொன்னாங்க புள்ள.
புது ரகங்கள் பத்தின தெளிவும் நல்ல விளைச்சலுக்கான தொழில்நுட்பங்களையும் கவனிச்சுக்கிட்டதானே?
கவனிச்சுக்கிட்டனே. குறுகிய கால பயிர்களை பத்தியும் நோய் எதிர்ப்பு உயர் விளைச்சல் ரகங்களையும் புரிய வச்சுட்டாங்களே.
பயிர்கள் ஒரே நேரத்துல சீரா காய்க்க புது ரகங்கள் உதவியா இருக்கு பாரு.
ஆமாம் செல்வி, எனக்கு தேவையான தெளிவான தகவல்லாம் கிடைச்சிருச்சு. இனி இது தொடர்பான அடுத்தடுத்த விவரங்களையும் தவறாம கேட்டு தெரிஞ்சுப்பேன்.
நல்லது தேனு. அதே போல காலத்தே அடுத்த பயிர் போடுறதுக்கான வேலைகளை துவங்கிடுங்க.
கண்டிப்பா செல்வி.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தி நெல் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நன்னாரியின் மருத்துவ குணங்களும் சாகுபடி குறிப்புகளும். நன்னாரி நிலத்தில் படரும் கொடி வகையை சார்ந்த தாவரமாகும். இதன் குரோமோசோம்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு ஆகும். நன்னாரியின் வேர் பகுதி நிலத்திலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டு காய வைக்கப்பட்டு பொடி செய்யப்பட்டு ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்தில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வகை கொடி பல வருடங்கள் வாழக்கூடியது. நிலத்திற்கு அடியில் பரவி வாசனை நிறைந்த வேர் பகுதிகளை உண்டாக்குகிறது. இதன் தண்டு பகுதி பல கிளைகளை கொண்டதாகவும் பிற தாவரங்களில் படர்ந்து வளரும் தன்மையுடையதாகவும் உள்ளது. இதன் இலைகள் எதிர் எதிர்ப்புறம் வளர்ந்து பல்வேறு உருவங்களை கொண்டதாக இருக்கும். பொதுவாக ஒல்லியான நீளமான இலைகளை கொண்டதாக இருக்கும். காடு மற்றும் மலைப்பகுதிகளில் அகன்ற மற்றும் பெரிய இலைகள் கொண்டதாக இருக்கும்.
இந்தியாவின் வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் இந்த கொடி வகை காணப்படுகிறது. கங்கை நதி பாயும் பகுதிகளிலும் வங்காளம், மத்திய பிரதேசம் மற்றும் இந்தியாவின் தென் மாநிலங்களிலும் இந்த நன்னாரி கொடி காணப்படுகிறது. களிமண் வகைகள் மற்றும் சத்து நிறைந்த ஏழரை முதல் எட்டரை வரை அமில காரத்தன்மை கொண்ட மண் வகைகள் இந்த நன்னாரி சாகுபடி செய்ய ஏற்றதாகும். இது பச்சை மற்றும் இளஞ்சிவப்பு பூக்களை கொண்டிருக்கும். இந்த கொடியில் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். காய்கள் நீளமாகவும் ஒல்லியாகவும் இரண்டிரண்டாகவும் உருவாகும். விதைகள் கோள வடிவத்தை கொண்டிருக்கும். ஐப்பசி மாதத்தில் பூத்து தை மாதத்தில் காய் முதிர்வடையும் தன்மை கொண்டது. இந்த கொடியின் தண்டு மற்றும் வேர் பகுதிகளை நாற்றங்காலில் நடவு செய்து பயிர் பெருக்கம் செய்யலாம். ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் இத்தகைய இனப்பெருக்க முறையை மேற்கொள்ளலாம். முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்களில் வேர்கள் உண்டாகி துளிர்விட்டு வளர்வதை காணலாம். வேர்கள் உண்டாகி துளிர்விட்டு வளர்வதை காணலாம். நாற்றங்கால் பகுதி நிழல் பாங்கான பகுதியில் வலைப்பின்னலால் சூழப்பட்ட குளிர்ந்த இடமாக இருத்தல் அவசியம். ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பில் பயிரிட சுமார் இருபத்தி எட்டாயிரம் தண்டு பகுதிகள் தேவைப்படுகிறது. நன்னாரியை வயலில் நடவு செய்யும் போது மேற்கொள்ள வேண்டிய தொழில்நுட்பங்கள் பற்றி அறிந்து கொள்ளலாம். முதலில் நில நிலத்தை எவ்வாறு தயார் செய்வது மற்றும் உரமிடுவது. நிலத்தை உழுது சமன் செய்து கொள்ள வேண்டும். நிலத்தில் அறுபதுக்கு அறுபது அறுபதுக்கு அறுபது சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் முப்பதுக்கு முப்பதுக்கு முப்பது சென்டிமீட்டர் என்ற அளவு கொண்ட குழிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அடி உரமாக ஒன்று முதல் இரண்டு கிலோ மக்கிய தொழு உரத்தை சம அளவு மண் மற்றும் மணலுடன் கலந்து குழிகளில் இட வேண்டும். ஆவணி மற்றும் புரட்டாசி மாதங்களில் மூன்று முதல் ஐந்து இலையுடைய வேர்விட்ட செடிகளை முப்பதுக்கு முப்பது சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் உள்ள குழிகளில் நடலாம். இந்த நன்னாரி கொடியானது படருவதற்கு ஏதுவாக பழத்தோட்டத்தில் உள்ள பெரிய மரங்களுக்கு இடையில் நடவு செய்யலாம். பயிர் நட்டதிலிருந்து முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை என்ற வீதம் மூன்று அல்லது நான்கு முறை களை எடுத்தல் அவசியம். நடவு நடும் பொழுது நீர் பாய்ச்ச வேண்டும். தொடர்ந்து வளரும் பருவத்தில் பதினைந்து முதல் இருபது நாட்கள் இடைவெளியில் இரண்டு முதல் மூன்று முறை நீர் பாய்ச்ச வேண்டும். இந்த நன்னாரி கொடி வளர்ப்பில் பூச்சிகள் மற்றும் நோய் நிர்வாக முறைகள் எதுவும் மேற்கொள்ள தேவையில்லை. இந்த கொடியின் வேர் பகுதி நன்கு முதிர்ச்சி அடைவதற்கு குறைந்தது இரண்டரை வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது. இந்த கொடியின் வேர்களை மிகவும் கவனமான முறையில் அறுவடை செய்ய வேண்டும். நிலத்தில் மீண்டும் துளிர்த்து வருவதற்கு ஏதுவாக வேர் பகுதியின் ஒரு பகுதியை விட்டுவிட வேண்டும். அறுவடை செய்யப்பட்ட வேர் பகுதிகளை நன்கு கழுவி விட்டு நிழலில் உலர்த்திய பின் குளிர்ந்த மற்றும் உலர்ந்த இடங்களில் சேகரித்து வைக்க வேண்டும். மதுரை வேளாண் கல்லூரியில் உள்ள பயிர் இனப்பெருக்கம் மற்றும் மரபியல் துறையில் நன்னாரியில் உள்ள வேதிப்பொருளின் அளவை கண்டறிய ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. குறுகிய மற்றும் நீண்ட இலைகளை கொண்ட நன்னாரி செடிகளின் வேர் பகுதியில் அதிக அளவில் வாசனையை நிர்ணயிக்கும் வேதிப்பொருள் உள்ளது கண்டறியப்பட்டது. ஒரு ஹெக்டரில் ஒன்றரை டன் காய்ந்த வேர்ப்பகுதிகளை பெறலாம். இத்தனை மருத்துவ குணம் கொண்ட சிறந்த மருத்துவ குணம் கொண்ட இந்த நன்னாரி இந்தியாவில் அரிதாக காணப்படும் மற்றும் அழிந்து வரக்கூடிய தாவரமாக உள்ளது. இதன் மருத்துவ குணத்திற்காக இந்த தாவரமானது காடு மலைப்பகுதிகளிலிருந்து எடுக்கப்பட்டு அழிந்து வருகிறது. இந்த தாவரத்தை விரைவாக பயிர் பெருக்கம் செய்வது மிகவும் முக்கியமானதாகும். திசு வளர்ப்பு முறையில் விரைவான பயிர் பெருக்கம் செய்வது சிறந்த உத்தியாகும். இதனால் வியாபார நோக்கத்திற்கு பயிரிடுவதற்காக காடுகளிலிருந்து சேகரிக்கப்படுவது தவிர்க்கப்படுகிறது. மேலும் இவ்வகை தாவரங்கள் அழிவதையும் தடுக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.